பாசமிகு அண்ணனாக, துடிப்புமிக்க தம்பியாக, மனதை மயக்கும் காதலனாக, கண்ணிறைந்த கணவனாக, தோள் கொடுக்கும் நண்பனாக, கண்ணியமிக்க காவலனாக, நீதிக்காக போராடும் வழக்கறிஞராக, நீதியை நிலைநாட்டும் நீதிபதியாக, நாட்டை காவல் காக்கும் இராணுவ வீரனாக, தேச தொண்டனாக, தேச தலைவனாக, சரித்திர நாயகனாக, கடவுள் பக்தனாக, கடவுளாகவும் நடித்து காட்டி மக்கள் மனதில் என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நினைவு நாள் இன்று. இந்த நினைவு நாளில் welcome Tamil talkies உங்களிடம் பகிர்ந்து கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறது. கடவுள் மறுப்பு கொள்கை தமிழகத்தின் உச்சியில் இருக்கும்போது கடவுளை பற்றியும் கடவுளுக்கு தொண்டாற்றிய கடவுள் பக்தர்களை பற்றியும் பல புராண படங்களை நடித்து மக்களுக்கு தெய்வ நம்பிக்கையை ஊட்டியவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்.
அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்கு என்று உலகப் பொதுமறை நூலாம் திருக்குறளை தந்த திருவள்ளுவர் சிலைக்கு பொருளையும் தந்து தன் உடலையும் தந்து, அதாவது சிலை வடிவமைக்க மாடலாக நின்ற நமது நடிகர் திலகத்தின் புகழ் உலகத்தின் கடைசி தமிழன் இருக்கும் வரை என்றும் நிலைத்திருக்கும்.
அதில் நான் சக்கரவர்த்தியடா.